புத்தம் புது பொலிவுடன் மாலை.
வணக்கம். செய்திகளை வாசிப்பது உங்கள் பிரியங்கா. சென்னை சேத்துப்பட்டில் அமைந்துள்ள மெட்ராஸ் கிறிஸ்துவ மேல்நிலைப் பள்ளியின் நூற்றி தொண்ணூறு ஆண்டு விழாவை முன்னிட்டு லேசர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் தலைப்பில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் திருச்சி ஆகிய ஐந்து மாவட்டங்களை சார்ந்த அறுபத்தி ரெண்டு பள்ளிகள் இடையிலான அறிவியல் கண்காட்சி போட்டி நடைபெற்றது. புதிய தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு, காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை கையாளுதல், இயற்கை வேளாண்மை மற்றும் உணவு பாதுகாப்பு போன்ற மூன்று தலைப்புகளில் ஐந்து மாவட்டங்களை சார்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளின் சுமார் நூற்றுக்கும் மேலான படைப்புகள் இடம்பெற்றிருந்தது. கண்காட்சியில் Chennai Church Park Anglo Indian பள்ளியை சார்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் பிரித்திகா மற்றும் ஜெயஸ்ரீ அவர்களின் இயற்கை வேளாண்மை மற்றும் உணவு பாதுகாப்பு தலைப்பில் உருவாக்கப்பட்ட படைப்பு அனைவரையும் கவரும் வண்ணம் இருந்தது. அது பற்றி மாணவிகள் கூறுகையில், மனித உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ரசாயன முறை இல்லாமல் இயற்கை விவசாயம், மாடி தோட்ட விவசாயம், செங்குத்து தோட்ட விவசாயம், சொட்டு நீர் பாசன முறை, மீன் தொட்டிகளில் இருக்கும் கழிவு நீரை தாவரங்களுக்கு பயன்படுத்துவதன் மூலம் அதிலிருக்கும் நைட்ரஜன் தாவர வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகிறது போன்றவைகளை விளக்கி கூறினார். இறுதிப் போட்டியில் மாணவிகள் பிரித்திகா, ஜெயஸ்ரீ அவர்களின் படைப்பு வெற்றி பெற்றது. வெற்றி பரிசை சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் வழங்கினார். இதுகுறித்து மாணவிகள் கூறுகையில், எங்கள் பள்ளிக்கும் இந்த படைப்பின் கருவாக இருந்த அறிவியல் ஆசிரியை அமளி அவர்களுக்கும் எங்கள் பெற்றோர்கள் மற்றும் நடுவர்களுக்கும் நன்றி என கூறின. நிகழ்ச்சியில் மெட்ராஸ் கிறிஸ்துவ மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயதாஸ் தினகரன், உதவி தலைமை ஆசிரியர் டேனியல் பிரேம் ஆனந்த் மற்றும் பலருடன் இருந்தனர்.